நான் வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஆச்சு கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து, பட் அதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. காசு பணம் இருந்தால் என்ன வேணாலும் பண்ணலாம், தப்பு பண்ணிட்டு எஸ்கேப் ஆகிடலாம்னு நினைக்கிறாங்க.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நான் போட்ட வீடியோஸ், நான் யூஸ் பண்ணுற ஹேஷ்டேக்ஸ் எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ண சொல்கிறாங்க அவங்க கம்பெனிஸ் இல்லை சைட்ல இருந்து. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், தப்பு பண்ணுறவங்கெல்லாம் ஜாலியாக சுற்றுறாங்க, ஆனால் வந்து ஒரு பொண்ணு அந்த தப்பை தட்டி கேட்க வெளியே வந்துட்டா நீங்கள் எல்லாம் வந்து தப்பாக பேசிடுவீங்க. என் மேலே ஆக்சுவலி டிஃபமேஷன் கேஸ் போட்டிருக்காங்க மாதம்பட்டி குரூப் ஆஃப் கம்பெனிஸ்லேருந்து. என் மேலே டிஃபமேஷன் கேஸ் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நான் வந்து ஃபேக் அலிகேஷன்ஸ் வைக்கிறேன், அவதூறாக பேசுகிறேன் அப்படின்னு. நான் எந்த ஃபேக் அலிகேஷனுமே வைக்கல. நான் நான் இப்போவும் ஃபைட் பண்ணுறது இந்த குழந்தைக்காக மட்டும்தான். இந்த குழந்தைக்கு ஒரு ஜஸ்டிஸ் வேணுங்கிறதுக்காக தான் நான் ஃபைட் பண்ணுறேன். அதில் எந்த ஃபேக் அலிகேஷனுமே நான் வைக்கல. இன்னைக்கு வந்து அவர் வந்து உயிரில்லாத ஒரு இதுக்கு வந்து ஃபைட் பண்ணுறாரு அவர். பட் உயிருள்ள எனக்கும் இந்த குழந்தைக்கும் வந்து அவர் எந்த பதிலும் சொல்லலை. இன்னைக்கு வந்து என்னையும் அவரோட குழந்தையும் வந்து கோர்ட் வாசல்ல வந்து நிற்க வச்சுட்டாரு. நான் வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஆச்சு கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து, பட் அதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. Because அவருக்கு நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதுனால. வெளியே வந்து அவர் வந்து நிறைய பேர்கிட்ட வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் இவங்களுக்கெல்லாம் ஃபுட் பண்ணியிருக்கேன், ஜட்ஜுக்கு ஃபுட் பண்ணியிருக்கேன், நிறைய செலிபிரிட்டிஸ்க்கெலாம் பண்ணியிருக்கேன், ஸோ என்னை எதுவும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி வெளியே பேசிகிட்டு இருக்காரு. காசு பணம் இருந்தால் என்ன வேணாலும் பண்ணலாம், தப்பு பண்ணிட்டு எஸ்கேப் ஆகிடலாம்னு நினைக்கிறாங்க. பட் நான் வந்து ஜஸ்டிஸ்க்காக மட்டும்தான் போராடுறேன். டுவெண்ட்டி டேஸ் ஆச்சு, கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வரல. எம்ஆர்சி நகர்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, இந்த கம்ப்ளைண்ட் வந்து எங்களோட ஸ்டேஷனுக்கு வர கா இது தாண்டி வராது அப்படின்றாங்க. அங்கேருந்து அடையாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்றாங்க. அடையார்லேருந்து கால் பண்ணுறாங்க, இது வந்து எங்கள் இது ஜுடிஷியரியில் வராது, நாங்கள் வந்து திருவான்மியூருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோன்றாங்க. திருவான்மியூர்லேருந்து கால் பண்ணுறாங்க, இது எங்களுக்கும் வராதுன்றாங்க. இப்படி வந்து என் கம்ப்ளைண்ட் இப்போ வந்து எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ ஆக மொத்தம் எனக்கு என்னை வந்து நான் கொடுத்த கேஸ்க்கு இன்னுமே வந்து எனக்கு வந்து ஒரு ஜஸ்டிஸ் கிடைக்கல. ஸோ அதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், ஃபைட் பண்ணிகிட்ருக்கேன். இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் இந்த குழந்தைக்கான ஒரு பதில் அவர் சொல்லலை. அதுக்காக தான் நான் மெயினாக வந்து ஃபைட் பண்ணுறேன். நான் போட்ட வீடியோஸ், நான் யூஸ் பண்ணுற ஹேஷ்டேக்ஸ் எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ண சொல்கிறாங்க அவங்க கம்பெனிஸ் இல்லை சைட்ல இருந்து. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், நான் எந்த தப்புமே போடவே இல்லையே. நான் வந்து இந்த குழந்தையோட அப்பா madhampatty rangaraj, அதை தான் நான் வந்து எக்ஸ்போஸ் பண்ணேன். ஒரு நாலு செவத்துக்குள்ள இருந்து நான் இந்த குழந்தைய டெலிவரி பண்ணி அந்த குழந்தைக்கு அப்பா யாருன்னு தெரியாம நான் வந்து வாழ முடியாதுல்ல. ஏன்னா அவர் என்னை கல்யாணம் பண்ணியிருக்காரு, இந்த குழந்தைக்கு அப்பா. இப்போ வரைக்கும் எனக்கு ஒரு ஆன்சர் தெரியாம தான் நான் வந்து இது பண்ணிட்டு இருக்கேன். தப்பு பண்றவங்கெல்லாம் ஜாலியா சுத்துறாங்க. ஆனா வந்து ஒரு பொண்ணு அந்த தப்பை தட்டி கேட்க வெளியே வந்துட்டா நீங்க எல்லாம் வந்து தப்பா பேசிடுவீங்க. நிறைய யூடியூப்ஸ்ல என்னெல்லாமோ எழுதுறீங்க, யாரோட இன்ஃப்ளூயன்ஸ்ல நீங்கெல்லாம் எழுதுறீங்கன்னு எனக்கு தெரியும். பட் நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், நீங்கெல்லாம் எழுதுறீங்கல்ல, உங்க வீட்டில் ஒரு பெண் இல்லையா, அம்மா இல்லையா, ஒய்ஃப் இல்லையா, அக்கா தங்கச்சி இல்லையா? நாளைக்கு அவங்களுக்கு இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்ததுன்னா நீங்க எழுதுவீங்களா? அவங்களுக்கான இதை வந்து ஃபைட் பண்ணி வாங்கி கொடுக்க மாட்டீங்களா? ஸோ என்ன மாதிரி ஒரு பொண்ணு வந்து வெளியே வந்துருச்சுன்னா அவதூறா என்ன வேணாலும் நியூஸ் பரப்புவீங்க. ஸோ இதனால தாங்க நிறைய பெண்கள் வந்து வெளியே வரவே மாட்டேங்கிறாங்க. என்ன ஆனாலும் வந்து வீட்டுக்குள்ளேயே அதை வந்து முடக்கி அவங்கெல்லாம் அந்த வந்து உள்ள உள்ளுக்குள்ளே தான் ஃபைட் பண்ணுறாங்களே தவிர வெளியே வந்து ஃபைட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு நான் ஃபைட் பண்ணுறதுனால என்னை வந்து அவதூறாக பேசுகிறாங்க, that's okay. But இப்போவும் சொல்கிறேன், நான் என் குழந்தைக்காக ஃபைட் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ஒரு ஜஸ்டிஸ் வேணும். இன்னைக்கு வந்து இதுக்கு வந்து ஒரு ஆன்சர் தெரியாமல் நான் உட்காந்துட்டு இருக்கேன். நான் வந்து ஒன்றே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன், நான் இந்த குழந்தைக்காக எனி எக்ஸ்ட்ரீம் லெவல் போய் நான் ஃபைட் பண்ணுவேன். எனக்கு வந்து ஜஸ்டிஸ் கிடைக்கிற வரைக்கும் நான் போராடுவேன். அது எந்த லெவலாக இருந்தாலும், அவங்க என்ன இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாலுமே நான் ஃபைட் பண்ணுவேன். அதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். இன்னைக்கு வந்து அவரோட குழந்தைய சுமந்துட்டு இருக்கேன், அதுக்கு பதில் தெரியல. பட் அந்த குழந்தையே வந்து அவர் வந்து கோர்ட் வாசல்ல நிற்க வச்சுட்டாரு. அது வந்து அவருக்கு ரொம்ப பெரிய ஈஸியான ஒரு விஷயமா இருக்கு. பட் குற்றம் இல்லாம நிறைய பேர் வந்து வெளியே வந்து ஜாலியாக சுத்திட்டு இருக்காங்க. நான் வந்து ஜட்ஜ்மெண்ட் மேலே நான் ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கேன். கண்டிப்பா எனக்கு ஃபேவராக ஜஸ்டிஸ் வரும் நான் நம்புறேன்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.